Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட் தான் பண்ண போகிறோம். யாருக்கெல்லாம் இந்த கிராஃப்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களும் ப்ளஸ் காரும் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிராஃப்ட் வந்து உங்களுக்கான கிராஃப்ட்டுன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்க திங்ஸ் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் ஏ ஃபோர் ஷீட் சைஸ் பேப்பரும் வேஸ்ட்டு டிரான்ஸ்பரண்ட் ஒரு ஷீட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த ரெண்டையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த கிராஃப்ட்டை ரெடி பண்ண போகிறோம். எப்படி பண்ணாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஏ ஃபோர் ஷீட் பேப்பரில் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த கிராஃப்ட் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்ச்லாம் ரேட்லாம் கிடைக்கும். பட் இது வீட்டில் இருக்கிற ஒரு வேஸ்ட்டு கவரை வச்சும் ஆல்ரெடி நான் வாங்கி வச்சுருந்த ஒரு பேப்பரையும் வச்சுருந்தா நான் இன்றைக்கி வந்து இதை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா நீங்களும் வந்து இந்த மாதிரி த ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா உள்ளே வந்து ஸ்கேலை வச்சு இந்த அவுட்லைன் கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஸ்கெட்ச் இருக்கனால ஸ்கெட்ச் என்கிட்ட ஸ்கெட்ச் மட்டும்தான் இருக்கிறது. ஸோ ஸ்கெட்சை வச்சு மட்டும்தான் நான் இன்றைக்கி வந்து இதில் ஃபுல்லாகவே நான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து பென்சிலை வச்சு வரைஞ்சிக்கிட்டு அதுக்கு மேலே ஸ்கெட்சை வச்சு டபுள் லைன் போட்டுக்கலாம். நீங்கள் மார்க்கர் இருந்துச்சுன்னா மார்க்கர் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்லா ப்ராடாக தெரியும். எனக்கு ஸ்கெட்சுனால நல்லா ப்ராடாக இருக்காது. ஸோ நான் டபுள் லைனாக போட்டுக்கிட்டேன். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா டபுள் லைனில் போட்டு முடிஞ்சு ஒரு ஸ்ட்ராலர் மாதிரி ஒரு இமேஜ் ட்ரா பண்ணியிருக்கேன். ட்ரா பண்ணிவிட்டு கீழே வந்து பேபி ஆன் போர்டுன்னு ரைட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களை எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் நான் என்ன கிராஃப்ட் பண்ண போகிறேன்னு. இந்த கார்ல எல்லாம் ஒட்டுவாங்க இந்த ஸ்டிக்கர். அதாவது பின்னாடி வந்து வர வெஹிக்கிளுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி, எங்கள் காரில் வந்து குழந்தைங்க இருக்குது அதனால் பார்த்துவாங்க. ஹார்ன் அடிக்கும் போதெல்லாம் அவங்க வந்து பா இந்த ஸ்டிக்கரை பார்த்து ஹார்ன் வந்து ரொம்ப ஸ்லோவாக அடிப்பாங்க. இன்னொன்று பார்த்தும் மெதுவாகவும் வருவாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ட்ரா பண்ணிக்கிட்டு இந்த ஸ்ட்ராலர்லேயும் பார்த்திங்கன்னா என்கிட்ட மார்க்கரில், உங்கள்கிட்ட மார்க்கர் இருந்துச்சுன்னா மார்க்கரே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஸ்கெட்சு தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒட்டக்கூடிய ஸ்டிக்கரை தான் நான் இன்றைக்கி கிராஃப்டாக வந்து பேஸ் கிராஃப்டாக நான் வீடியோவில் போடலான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக இதை நினச்சிட்டே இருந்தேன். சரி இன்றைக்கி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வீடியோவாக போட்டாச்சு. நிறைய பேருக்கு இந்த கிராஃப்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் டபுள் லைனாக கொடுத்துருந்தேன்ல, அதில் வந்து ஒரு டிசைனுக்கு வேண்டி இந்த மாதிரி லைன் லைனாக போட்டுக்கிட்டுறேன்.
இது வந்து ரொம்ப ஈஸி தான் பண்ணுறதுக்கு. நம்ம வந்து ஆன்லைனில் தான் வாங்கணும், ரொம்ப கஷ்டம், இதுக்கெல்லாம் ரொம்ப மெனக்கிட்டு வந்து டைம் ஆகும் அப்படிலாம் நினைக்கவே வேண்டாம். ரொம்ப ஈஸியானது தான். ரொம்ப கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம மெனக்கிட்டால் போதும், இதுக்கு ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிட்டு முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த பேப்பர் வந்து ஃபுல்லாக அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது அதே சைஸுக்கு கட் பண்ணாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு கட் பண்ணலாம். இப்போவே ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம நெட்டில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இதே இமேஜ் தான் இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் தான் எக்ஸஸாக வந்து டிசைன்லாம் போட்டிருக்கேன். நீங்களும் வந்து இதே மாதிரியே கொஞ்சம் எக்ஸஸாக உங்களோட ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே அதே ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி சிஸ்ஸர் வச்சு நல்லா கட் பண்ணிவிட்டு அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நம்ம வந்து ஸ்டாப்லர் போட்டு ஒட்டிக்கிட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து மடக்கி விட்டுட்டு மடக்கி மடக்கி விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மடக்கி விட்டிங்கன்னா நல்லா ஃபோல்டு பண்ணி விட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸ்டாப்லர் போட்டுட்டு அதை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஒட்டினது மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியே ஃபுல்லாகவே நம்ம ஸ்டாப்லர் போட்டு அதை வந்து ஒட்டிக்கலாம். இன்றைக்கி நான் இதை வந்து எதை வச்சு ஒட்ட போகிறேன்னா செலட்டாப்பும் இல்லை, டபுள் சைடும் ஒட்டலை, எடுத்துக்கல. ஏன்னா இந்த ரெண்டுமே வந்து காரில் வந்து இதை ஸ்டிக்கர் எடுக்கும்போது வந்து நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க. ஸோ நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஷியன்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ஜுவல்ஸ் எல்லாம் அலைன்மெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அலைன்மெண்ட் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு செலட்டாப் மாதிரி ஒன்று யூஸ் பண்ணுவாங்க, டபுள் சைடு மாதிரி. அதே மாதிரி உள்ளது என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு, அதை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம அந்த சின்ன பசங்கள்லாம் கன்று வந்து ஆரோ கன் வச்சு யூஸ் விளையாடுவாங்கள்ல, அந்த கன்னில் வந்து ஆரோவில் இருக்கும், அந்த அம்பில் வந்து இருக்கும் பார்த்துக்கோங்க, ஒரு சக்கர் மாதிரி, அதுதான் இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து கிடச்சிதுன்னா அதை வந்து எடுத்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காரில் ஒட்ட போகிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் அதை வந்து எங்கள் காரில் வந்து நான் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒட்ட போகிறேன். ஒட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நெட்டில் இருந்து வா ஆன்லைனில் வா ஆர்டர் பண்ணி வாங்கின மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. எல்லாருக்குமே இந்த கிராஃப்ட் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லான கிராஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை பை. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Welcome back to Kittu's Craft.